அசுரன் போர் செய்ய சென்ற பொழுது அங்கு விரற்குறித்து ஆழி செய்தானே அப்படின்னா அந்த சிவபெருமான் என்ன செய்கிறாரு, அசுரன் வரம் வாங்கி வச்சுருக்கேன், அந்த வரத்தினுடைய தன்மையை அறிந்து அதுக்கேற்ற மாதிரி தன்னோட கால் விரலால் நிலத்தில் ஒரு சக்கரம் மாதிரி கீறி அதை அவனை வச்சே எடுக்க வச்சு அந்த சக்கரமே அவனுக்கு அழிவை தரும் அப்படிங்கிறது தான் இந்த சக்கரத்தால் தானே அழிஞ்சுவான் அப்படிங்கிறது வரலாறு இருந்ததில். இது எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தலத்தை சொல்லியாச்சு. திருவிற்குடிங்கிற தலம். ஒரு முறை கைலாயத்தில் சிவபெருமான் இருக்கார். அங்கே இந்திரன் பெருமானை பார்க்க வர்றார். அப்போ சாமி ஒரு விளையாட்டு நடத்தணும்னு நினைக்கிறார். இந்த அதாவது அவர் வந்து ஒரு வாயில் காவல் மாதிரி நிற்கிறார். அது தெரியாமல் இந்திரன் உள்ளே வரும்போது அந்த வாயில் காவலனை இகழ்ந்த நோக்கமும் சாமிக்கு கோபம் வந்து அந்த ருத்ர வடிவை எடுத்து காமிச்ச உடனே அந்த இந்திரன் அஞ்சி அவன்கிட்ட வணங்கி சாமிக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறான். அந்த சினத்தீயை மேற்கு திசையில் கடலில் எரிஞ்சிடறாராம் சாமி. அது ஒரு அசுர குழந்தையாக உருவாயிருச்சு. அது சலத்து வருணன் வளர்த்தான்னு சொல்லப்படுது. அந்த சலத்தால் நீரால் வளர்த்ததுனால அவன் சலந்தரன் அப்படிங்கிற பேர் அவனுக்கு வந்துருச்சு. அவன் ரொம்ப வன்மை இருந்ததுனால தேவர்கள் எல்லாத்தையும் துன்பப்படுத்திக்கிட்டு இருக்கான். திருமால் முதலிய தேவர்கள் எல்லாத்தையுமே அதுக்கு துன்பப்படுத்த அவங்க எல்லாரும் அஞ்சி ஓடி போய் கையிலையில் போய் இருக்காங்க. அப்போ சலந்தரன் அந்த இதையும் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் சிவபெருமானோட சண்டை போட போகிறான். அதை அறிந்த தேவர்கள்லாம் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்போ இவர் என்ன செய்கிறாரு, ஒரு அந்தன வடிவத்தில் வந்து சலந்தரன்ட்ட கேட்பார், நீ எங்கே போகிற அப்படின்னா, நான் சிவபெருமான்கிட்ட சண்டை போட போகிறேன் அப்படிங்கும்போது, அவரெல்லாம் உன்னால் எதிர்த்து சண்டை போட முடியுமா அப்படின்னோடனே, என்னோடய ஆற்றல் உனக்கு தெரியாது அப்படின்னு அவன் ரொம்ப கௌரவமாக சொல்லுவான். அப்போ எங்கே உன்னோட ஆற்றலை காமி அப்படின்னு சொல்லி ஒரு நிலத்தில் சக்கரத்தை வரைஞ்சி அதை தூக்க சொல்லி அந்த தூக்குன அது பிரித்து எடுங்கும்போது அந்த நிலத்துலேருந்து அந்த சக்கரத்தை பிரித்து எடுத்து தலைக்கு மேலே தூக்கும் பொழுது அந்த சக்கரம் அவனோட உடலை ரெண்டாக பிளந்து அதை அவன் இறந்து போயிடுவான். இந்த வரலாறு காஞ்சி புராணத்தில், கந்த புராணத்தில் எல்லாத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு. இறைவன் வந்து கருணை வடிவானவன். அறக்கருணையும் மரக்கருணை ரெண்டுமே அவன்தான் கொடுக்குறான். அந்த மரக்கருணை கொடுத்து அந்த உயிர்களை நல்லா வழிப்படுத்தி திரும்ப அறம் கருணை புரிவான் அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. இதில் அப்பர் பெருமான் திருமுறையில் காமிச்சிருக்காரு. சலந்தரனை தடிந்தோனை தக்கோர் சிந்தை விற்பனை, சலந்தரனை தண்டிச்சான் அப்படிங்கிறத சொல்லுது. இதே இன்னொரு பாடலில் சொல்கிறாரு, தடமலர் ஆயிரங்கள் குறை ஒன்று ஆக குறை ஒன்றது ஆக நிறைவென்று தன் கண்ணதனால் உடன் வழிபாடு செய்த திருமாலை எந்தை பெருமான் உகந்து மிகவும் சுடர் அடியான் முயன்று சுழல்வித்த அரக்கன் இதயம் பிளந்த கொடுமை அடல் வழி ஆழி ஆழி அவனுக்கு அளித்தவன் அப்படின்னு சொல்லி திருமால் 1000 தாமரை மலர்களால் வழிபாடு செய்யும் பொழுது ஒரு தாமரை பூவை மறைய வச்சிருவார் சாமி. அப்போ அந்த ஒரு பூவுக்கு பதிலாக தன்னுடைய கண்ணையே எடுத்து அர்ச்சனை பண்ணுவார் திருமால். அப்படி திருமாலுக்கு சக்கரப்படையை கொடுப்பார். அந்த எந்த சக்கரம் அப்படின்னா இந்த சலந்தரன் மார்பை பிளந்த அந்த கொடுமை மிக்க அவனை உயிரெடுத்த அந்த சக்கரம் தான் திருமாலுக்கு அளித்தது, அவனுக்கு படைக்கலமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உயிர்கள் நல்வழியில் இருந்தால் உயிர்களுக்கு அறக்கருணையும், தீய வழியில் கொடுமை செஞ்சால் அவங்களுக்கு மரக்கருணையும் புரியக்கூடியவன் இறைவன் அப்படிங்கிறத அதில் காமிக்க திருச்சிற்றம்பலம்.